தலை நசுங்கிய நிலையில் ஆண் சடலம். சேலம் புதிய பேருந்து நிலையம் அருகே உள்ள மாநகராட்சி திடலில் வெளி மாநிலங்கள் மற்றும் வெளி மாவட்டங்களுக்கு செல்லும் ஆம்னி பேருந்துகள் இரவு நேரத்தில் நிறுத்தப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து நள்ளிரவு நேரத்தில் தலை நசுங்கிய நிலையில் சடலம் ஒன்று கிடந்தது. இதனை அறிந்த அங்கிருந்தவர்கள் அருகிலுள்ள பள்ளம்பட்டி காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து போலீசார் சம்பவம் நடந்த இடத்திற்கு சென்று விசாரணை நடத்தியதில் தலை நசுங்கி இறந்தவர் வைத்திருந்த பேக்கை ஆய்வு செய்தபோது அவர் அடையாளம் காணப்பட்டது. கடலூர் மாவட்டம் சிதம்பரத்தை சேர்ந்த சரவணன் என்பவர் என்று தெரிய வந்தது. இதனை அடுத்து பிரேதத்தை கைப்பற்றி தனியார் ஆம்புலன்ஸ் மூலம் அரசு மருத்துவமனைக்கு உடற்கூறு ஆய்விற்காக அனுப்பி வைக்கப்பட்டது. கனரக வாகனத்தின் சக்கரம் ஏறியதால் தலை நசுங்கி இருக்கலாம் என போலீசார் சந்தேகம். கொலையா அல்லது மதுபோதையில் மயங்கி விழுந்தவர் மீது வாகனம் ஏறியதா என பள்ளப்பட்டி போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சேலம் மாவட்டத்திலிருந்து நமது செய்தியாளர் லிங்கானந்த்.